இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராகவேந்தர். வணக்கம் ராகவேந்தர். தற்பொழுது ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை ஊர்வலமாக எடுத்து செல்ல மறுப்பானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான விவரங்கள்.
வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று படுகொலை செய்யப்பட்டார். அவரது உடலானது பிரேத பரிசோதனைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. பிரேத பரிசோதனையும் காலை ஒன்பது மணிக்கு நிறைவுற்ற நிலையில் அவரது உடலை வாங்குவதற்காக உறவினரிடம் ஒப்படைக்கும் தொடர்பாக தற்போது போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். உறவினரிடம் ஒப்படைக்கும் ஒப்படைப்பதற்குண்டான அனைத்து வேலைகளையும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த உடலை அவரது உடலை இங்கிருந்து நேரடியாக பெரம்பூரில் இருக்கக்கூடிய அவரது கட்சி அலுவலகத்தில் தான் வைக்க வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. கட்சி நிர்வாகிகள் தரப்பில் இந்த அவரது உடலை ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு செல்ல அனுமதி அளிக்க வேண்டும் என்று போலீசாரிடம் கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக கேட்கப்பட்டது. ஆனால் தற்போது அந்த அனுமதி தற்போது போலீசார் கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த கட்சி ஊர் ஊர்வலம் ஊர்வலத்தின் போது பல்வேறு இடையூறுகள், பல்வேறு அசம்பாவிதங்கள் நடைபெறவதற்கான காரணங்கள் இருக்கலாம். எனவே அதற்கு அனுமதி அளிக்க முடியாது என்று போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. போலீசார் போலீசார் இந்த அனுமதி அளிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கட்சி கட்சியின் மாநில தலைவர் அவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை. எனவே போலீசார் இந்த அனுமதி அளிக்க வேண்டும் என்று கேட்க கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் இந்த அசம்பா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். எனவே இதற்கு அனுமதி முற்றிலும் தர முடியாது என்று போலீசார் தரப்பில் போலீசாருக்கும் அவர்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தையானது நடைபெற்றிருக்கிறது. தற்போது உடல் கொடுக்கும் பட்சத்தில் நேரடியாக கட்சி அலுவலகத்திற்கு கொண்டு செல்வதற்கான வேகமாக சென்று செல்வதற்கான அனைத்து வேலைகளையும் தற்போது போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.